ஆர்த்தி அன்மியூட் பண்ணியிருக்கேன், பேசுங்க.
Hi sir, good morning. Hello, கேக்குதா?
Good morning. கேக்குது, பேசுங்க மேடம்.
என்னோட பேர் ஆர்த்தி. என்னோட upline name Menaka sister, eight percentage silver silver director Satishkumar sir. என்னோட கொஷின் என்னன்னா, ஹோம் டெலிவரி எனக்கு கிடைக்கவே மாட்டுது. போ போன மாசம் தான் நான் ஜாயின் பண்ணேன். அப்பயும் அட்ரஸ் கரெக்டாக தான் போட்டேன். ஆனால் ஹோம் டெலிவரி எனக்கு கிடைக்கல.
ஆ, ஆர்த்தி, நீங்க எந்த ஏரியால இருக்கீங்க, எந்த ஊர்ல இருக்கீங்க?
என்ன பண்ணணும்னு கேட்டால் அவங்க வந்து அட்ரஸ் எல்லாம் மாத்தி போய் அட்ரஸ் மா மாத்தி தான் போட்டேன். அப்பயுமே எனக்கு கிடைக்கல. அப்பயும் மறுபடியும் அவங்களே தான் எஸ்டி கொரியர்லேருந்தே தான் ஃபோன் பண்ணி அங்கேயே தான் வந்து வாங்கிக்கணும், வில்லேஜ்லலாம் நாங்கள் பண்ண மாட்டோம் அப்படின்ட்டாங்க. அது என் அதுக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியல ஹோம் டெலிவரிக்கு. ஏன்னா மந்த்லி மந்த்லி வீட்டில் கேட்டு கேட்டு வீட்டில் கூட்டிட்டு போய் பண்ண முடியாது. அவர் என் ஹஸ்பண்ட் வந்து வேலைக்கு போயிட்டு நைட்டு தான் வருவாரு. ரொம்ப லேட்டாக ஒவ்வொரு நேரம் டயர்டாக வருவாரு. அவர் கூட்டிட்டு போய் பண்ண முடியாது. அதுக்கு ஹோம் டெலிவரி கிடைக்கிற மாதிரி ஏதோ பண்ண முடியுங்களா?
ஓகே ஓகே, நான் பதில் சொல்றேன். எல்லாருமே கவனிங்க, எல்லாருக்குமே எல்லாருமே கவனிங்க. நியூ ஜாயினர்ஸ் நிறைய பேர் இருக்கலாம். இந்த ப்ராடக்ட் வந்து வீட்டுக்கு வரமாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறீங்க. அமேசான் ஃப்ளிப்கார்ட்ல போட்டா கூட வில்லேஜா இருந்தாலும் வீட்டுக்கு வந்தது, பட் ஆனால் இது வந்து வரமாட்டேங்குதுன்னு நினைக்கிறீங்க. அமேசான் ஃப்ளிப்கார்ட்டுக்கு வந்து ஓன் டெலிவரி டீம் இருக்கு. ஆனால் வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஓன் டெலிவரி கிடையாது. எஸ்டி கொரியர்ல இல்லைன்னா வந்து ப்ரொஃபஷனல் கொரியர்ல எஸ்டி கொரியர் தான் மேஜராக வரும். ஓகேவா? அது வந்து கொரியர் பார்ட்னர் தான். அந்த கொரியர் வந்து எந்த சர்வீஸ் வரைக்கும் இருக்கோ அது வரைக்கும் தான் அவங்களே கொடுப்பாங்க. ஒரு சில வில்லேஜ், ஒரு சில வந்து ரொம்ப இன்டீரியர்ல இருக்கிறவங்க வந்து அந்த nearby S T office, S T courier ஆஃபீஸ்க்கு வந்துருச்சு அப்படின்னா அங்கே வந்து தான் வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். நல்லா ஒரு விஷயம் நான் சொல்றேன், நம்ம இங்கே வருமானம் பண்ண வந்திருக்கோம், பொருள் வாங்க மட்டுமே வரல. பொருள் வாங்குறதுக்காக உங்களை நீங்க ஃபர்ஸ்ட் வந்து வெஸ்டேஜில் சேரல. பொருள் வாங்குறது செகண்டரி. ஃபர்ஸ்ட் நம்ம இதுல சேர்ந்ததுக்கு காரணம் நம்ம வருமானம் பண்றதுக்கு தான். நிறைய பேர் வந்து இதுல சேர்ந்துட்டு பொருள் வரமாட்டேங்குது, நான் இதுக்கு பதிலாக எதுக்கு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. நம்ம பொருள் வாங்குறதுக்கு வரல, ஓகேவா? பொருள் வாங்குறதுக்கு நீங்க வந்திருந்தீங்கன்னா எதுக்கு ட்ரைனிங் அட்டன் பண்ணணும்? மாசம் மாசம் பொருளை வாங்கிட்டு போயிடலாமே. பொருள் குவாலிட்டியா இருக்கு, நீங்க பொருள் வாங்குறீங்க. பிஸ்னஸ் தான் பிரைமரி. கரெக்ட் கரெக்டா? பிஸ்னஸ் வருமானம் தான் ஃபர்ஸ்ட் காரணம். அதுக்கடுத்து ரெண்டாவது காரணம் பொருள். அப்படிங்கும்போது நீங்க வந்து பொருள் வாங்குறதுக்கு மாசத்துக்கு ஒரு டைம் தான் போக போறீங்க. மாசத்துல முப்பது நாளுமே சிரமங்க, முப்பது நாளுமே வராங்க, முப்பது நாளுமே வந்து கொரியர் வந்துகிட்டே இருக்கு, ஆர்டர் போட்டுக்கிட்டே இருக்கணும், டெய்லி கொரியர் வந்துகிட்டே இருக்கு, நம்ம வீட்டுக்கு வரமாட்டேங்குது அப்படின்னா நீங்க சொல்றது கரெக்ட். என்னடா எல்லா நாளும் போயிட்டு போயிட்டு வாங்கிட்டு வர்றது கஷ்டம். மாசத்துக்கே ஒரே டைம், ஒரு டைம் ஆர்டர் போட்டீங்கன்னா அடுத்து ஒன்று ரெண்டு நாள் ஃபாலோ பண்ணி அந்த கானால் வந்து கொரியர் வந்து போய் ஃபாலோ பண்ணி பிக்கப் பண்ணிட்டு வரணும். அந்த ஒரு நாள் சிரமத்தை பாக்குறீங்க.
ஓகேவா? அந்த ஒரு நாள் நீங்க வந்து சிரமப்பட்டு தான் ஆகணும். வருமானம் வேணும்னா. இல்லைன்னா கஷ்டமா இருக்கு அப்படின்னா நீங்க விட்டுற வேண்டியதுதான், வேற வழியே இல்லை. சிரமப்படா சிரமத்தை பார்க்காதீங்க. இதுல வர இருக்கக்கூடிய வருமானத்தை பாருங்க. இந்த பிசினஸ் வந்து பண்றதுக்கு இருக்கக்கூடிய சிரமத்தை பார்க்காதீங்க. இதுல இதுல இந்த பிசினஸ் வந்து பண்றதுனால கிடைக்கக்கூடிய லாபத்தை பாருங்க. நான் அப்படிதான் பாக்குறேன். ஏன்னா நானும் வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல மெயின்ல இருந்து பாத்தீங்கன்னா முப்பது முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி தான் இருக்கேன். எனக்குமே எஸ்டி கொரியர் போட்டா எனக்குமே வீட்டுக்கு வராது. நான் சரவணன், நான் டியூசிடி, நான் யாருன்னு தெரியுமா, எவ்வளவு பெரிய ஆளுன்னு தெரியுமா, எனக்கே கொரியர் தர மாட்டீங்களா, நான் சண்டையை போட முடியும். நானே ஒவ்வொரு மாசமும் போயிட்டு எஸ்டி கொரியர் அந்த பக்கம் நியர்பை இருக்கக்கூடிய எஸ்டி கொரியர் அங்கிருந்து தான் நானே போய் பிக்கப் பண்றேன். எனக்கு அது ஒரு பிரச்சனையே கிடையாது. எனக்கு வந்து இங்க நியர்பை இல்லை, கோயம்புத்தூருக்கு வந்து வாங்கிக்கோங்கன்னு சொன்னா கூட நான் போய் வாங்குறதுக்கு ரெடி. ஓகேவா? நீங்க சென்னைக்கு தான் மாசத்துக்கு ஒரு டைம் வந்து வாங்கணும் அப்படின்னு என்னைய சொல்லிட்டாங்கன்னா கூட நான் சென்னைக்கு வந்து வாங்குறதுக்கு ரெடி. ஓகேவா? நான் அப்படிதான் அந்த பிசினஸை பாக்குறேன். ஓகேவா? ஏன்னா வந்து இந்த பிசினஸ்ல இருக்கக்கூடிய வருமான வாய்ப்பை தான் நான் பாக்குறேன். ஏன்னா எல்லாருக்கும் என்ன மாதிரி சிரமம் கிடையாது. எத்தனை பேர் சிட்டியில இருக்கிறாங்க, என் டீம்ல இருக்கக்கூடிய எல்லாருக்கும் இதே பிரச்சனை அப்படின்னா நம்ம யோசிக்கலாம். பிரச்சனைகள் யாருக்கு இருக்குன்னா ஒரு சிலருக்கு இருக்கு. இப்போ நீங்க உங்களுக்கு பிரச்சனையா இருக்கு, நாளைக்கு உங்க டீம்ல பத்து பேர் சேர்றாங்கன்னா அந்த பத்து பேரும் வந்து இதே மாதிரி பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுவாங்களான்னு கேட்டா கிடையாது. எல்லாருக்கும் கிடையாது. யாரு இன்டீரியர்ல இருக்காங்களோ அவங்களுக்கு மேபி இருக்கலாமே தவிர எத்தனை பேர் சிட்டியில இருப்பாங்க, மெயின்ல இருப்பாங்க, அவங்களுக்குலாம் வீடு தேடி வந்து வரப்போகுது. பல பேருக்கு இங்க வந்து இந்த குறைஞ்சது வந்து பாத்தீங்க அப்படின்னா நூத்துல எழுபது பேருக்கு வீட்டுக்கு வந்துருங்க. கண்டிப்பா நிறைய பேருக்கு வீட்டுக்கு வரலாம். அதை பார்த்துட்டு எத்தனை பேர் பண்ணாம விட்டுட்டு போனவங்களும் இருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. பட் அதெல்லாத்தையும் புரிஞ்சுக்கிறது தானே வந்து பிசினஸ் மைண்ட். நான் திரும்பவும் சொல்றேன், எம்ப்ளாயி மைண்ட் செட்லயே நிறைய பேர் இருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு சிரமம், இதெல்லாம் ஒரு கஷ்டம் அப்படின்னு பாக்குறாங்க. ஓகேவா? பிஸ்னஸா பிஸ்னஸா நீங்க பாருங்க. பிஸ்னஸ் எப்படி பண்றோம், பிஸ்னஸ் ஒரு வாய்ப்பு. இங்க எத்தனை பேர் சம்பாதிக்கிறாங்க, எத்தனை லேடிஸ் சம்பாதிக்கிறாங்க, எவ்வளவு பேர் இங்க வந்து ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் இன்கம் எடுக்கிறாங்க, வீட்டுல உட்காந்துட்டு இன்கம் எடுக்கிறாங்க. ஓகேவா? அப்ப நம்ம பொருள் வாங்குறதுக்கு மட்டும் ஒரு நாள் சிரமப்பட்டு நம்ம போறதுக்கு வந்து நம்ம சிரமப்பட்டோம் அப்படின்னா அது என்னன்னா என்ன இது? ஓகேவா? அதனால வந்து இதை வந்து சிரமமா பார்க்காதீங்க, போய் வாங்கிட்டு வாங்க. மாசத்துக்கு ஒரே ஒரு டைம் தான் போக போறீங்க. சரி, ஓகே. நான் இன்னைக்கு மீட்டிங்கை முடிச்சுக்கிறேன். இந்த மீட்டிங்கோட ஃபீட்பேக் வந்து ஷேர் பண்ணுங்க. எந்த டவுட் எதுவாக இருந்தாலும் லீடர்ஸை காண்டாக்ட் பண்ணுங்க. ட்ரைனிங்க்கு ரெகுலராக வந்துருங்க. ஏழு ஐம்பதுக்கு வந்துருங்க. நாளைக்கு வந்து டீம் மீட்டிங் நடக்கும். திரும்ப ஃப்ரைடே பார்க்கலாம். ஒவ்வொரு நாளுமே எட்டு டு ஒன்பது ட்ரைனிங்க்கு வந்துருங்க. எட்டு டு ஒன்பது ஒவ்வொரு நாளும் ட்ரைனிங்க்கு வந்துடணுங்கிறதுல மட்டும் உறுதியா இருங்க.